என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரக்கூடிய தை மாதத்துடைய தேய்பிறை பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயம் தீரும். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. தை மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷம் பிப்ரவரி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. இந்த தேய்பிறை பிரதோஷ நாள்ல நம்ம வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நினைத்து நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா, பிரதோஷ வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் அனைத்தையும் எம்பெருமான் தீர்த்து வைப்பார். நாட்கள்ல நீங்க கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய பிரதோஷ பூஜையில கலந்துக்கும் போது அது வந்து நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். அதனால அன்றைய நாள்ல நீங்க மாலை நேரத்துல அந்த நாலரை மணில இருந்து ஆறு மணி அந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று அங்க சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நீங்க வழிபட்டு பாருங்க. இப்படி தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி பிரதோஷ வழிபாடு செய்து வரும்போது கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். இந்த தை மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமான இந்த மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். அதனால தேய்பிறை அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில தேய வேண்டிய விஷயங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும், நம்ம வேண்டுதல் வைக்கணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, புதன்கிழமை அன்று அந்த மாலை நேரத்துல நடைபெறக்கூடிய அந்த பிரதோஷ வேளையில நீங்க எம்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று எம்பெருமான் ஈசனையும் பகவானையும் வழிபாடு செய்யுங்க. அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், அலங்காரங்கள், தீப ஆராதனைகளை கண்டு கழியுங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து தேய்பிறை பிரதோஷங்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், தோஷங்கள், நவக்கிரகங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அதனால எம்பெருமானுக்கு நீங்க கோவிலுக்கு செல்லும் போது உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. இப்ப என்னோட வாழ்க்கையில எல்லா நலமும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும், என்னோட வாழ்க்கையில எந்த நோய் நொடி இல்லாம நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தூய்மையான பசும்பாலை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. அதுக்கப்புறமா நல்ல வேலை கிடைக்கணும், நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கணும், இல்லைன்னா வேலையில ஏதாவது பதவி உயர்வு கிடைக்கணும், சம்பளத்துல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வேலை உயர்வுக்காகவும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இளநீர் வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தாலுமே இளநீர் வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல பண வரவு அதிகரிக்கும், தன லாபம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து தயிர் வந்து வாங்கி கொடுங்களாம். கடன் பிரச்சனைகள் இருக்கு, எங்களுடைய பணம் வந்து விரயமாயிட்டே இருக்கு, கடன்னால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி கடன் பிரச்சனையில இருக்கிறவங்கெல்லாம் பச்சரிசி மாவு வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். பணம் சீக்கிரமா நடக்கணும், எங்களோட வாழ்க்கையில திருமணத்துல இருக்கிற தடைகள்லாம் நீங்கணும், இல்லைன்னா திருமணமாகி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இது அத்தனையும் நீங்கணும் அப்படின்னா நீங்க நல்ல ஒரு மங்களகரமான விஷயம் எங்களோட வாழ்க்கையில நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மஞ்சள் குங்குமம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். மாதிரி பதினாறு வகையான பொருட்களை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதை தெரிந்து நம்ம வாங்கி கொடுக்கறது வந்து இன்னும் கூடுதலான பலனை நமக்கு நிச்சயம் கொடுக்கும். பொருட்கள் மட்டும்தான் வாங்கி கொடுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. அர்ச்சனை பொருட்கள் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். அன்று ஒரு வில்வ இலை கிடைத்தால் கூட அதை சிவபெருமானுக்கு நீங்க அர்ச்சனை செய்யும் போது அத்தகைய பலன், அத்தகைய சிறப்பு அதற்கு உண்டாம். அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவபெருமானுக்கு வில்வ மாலை நீங்க வாங்கி கொடுக்கலாம். தீராத பிரச்சனைகள், தொழில்ல வியாபாரத்துல பிரச்சனைகளாக இருக்கு, தடைகளாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நந்தி பகவானுக்கு நீங்க வந்து அருகம்புல் மாலை நீங்க சாட்சி வழிபாடு செய்யலாம். இந்த தை மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷத்துல கண்டிப்பாக நீங்க வந்து குறைகள் தீரணும், எங்களோட வீட்டுல இருக்கிற எல்லா நலமும் வளமும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற நீங்க வந்து சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நீங்க வேண்டுங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இதே மாதிரி நீங்க தொடர்ந்து வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு பிரதோஷம் ஒரு மாதத்திற்கு வரும். அந்த பிரதோஷத்துல நீங்க வழிபாடு செய்து செய்து வர வர கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் நிறைய அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கும். எதை செய்தாலும் சரி நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நம்பிக்கைக்கு நிச்சயமாக அந்த கடவுள் நமக்கு பலன் கொடுப்பார். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.